ஜெய் குருதேவ். வணக்கம் குழந்தைகளே. இன்று நாம் பதினேழாவது பாடமான பசுவுக்கு கிடைத்த நீதி என்ற பாடத்தை பார்க்கலாம். குழந்தைகளே, பசுவுக்கு கிடைத்த நீதி இந்த பாடம் நமக்கு நாடக வடிவில் கொடுக்கப்பட்டிருக்கு. பண்டைய தமிழ்நாட்டை சேரர், சோழர், பாண்டியர் என மூவேந்தர்கள் ஆட்சி செய்து வந்தாங்க. இதில் நாம் சோழர் குலத்தைச் சேர்ந்த மனுநீதி சோழன் என்ற மன்னனை பற்றி தான் நாம் இந்த பாடத்தில் படித்து தெரிஞ்சுக்க போகிறோம். இவர் திருவாரூரில் இருந்து கொண்டு சோழ நாட்டை ஆட்சி செய்து வந்தார். நேர்மைக்கும் நீதிக்கும் பெயர் பெற்றவர். பாரபட்சமின்றி எல்லா உயிர்களுக்கும் சமமான தீர்ப்பு வழங்குபவர். எல்லா உயிர்களையும் தன்னோட கண் போல நினைத்தார். நமக்கு நம்மளோட உயிர் மிகவும் முக்கியம் இல்லையா? அந்த மாதிரி அந்த நாட்டில் இருந்த எல்லா குடிமக்களையும் தன்னோட உயிராக நினைத்தார் அவர். அப்படிப்பட்ட மன்னரை பற்றி தான் நம்ம இந்த பாடத்தில் படிக்க போகிறோம். இப்போ நம்ம மனுநீதி சோழனை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்போ அடுத்ததாக நம்ம சோழ நாட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சோழ நாடு சோறுடைத்து என்பது பழமொழி. அதாவது சோழ நாட்டில் நெல் இயற்கையாகவே அதிகமாக விளைந்தது. அதனால் அங்கே வாழ்ந்து வந்த மக்களுக்கு பசி பட்டினின்ற எந்த குறையுமே இல்லை. அவர்கள் செல்வ செழிப்போட வாழ்ந்து வந்தாங்க. இப்படிப்பட்ட செல்வ வளம் நிறைந்த நாட்டை ஆட்சி செய்தவர் தான் மனுநீதி சோழன்.
குழந்தைகளே, இப்போ நாம் சோழ நாட்டை பற்றியும் சோழ நாட்டை ஆட்சி செய்த மனுநீதி சோழன் அப்படின்ற மன்னரை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? எல்லா விலங்குகளுக்கும் எல்லா உயிரிகளுக்கும் சமமான தீர்ப்பு வழங்கின மனுநீதி சோழனோட ஆட்சியில் பசுவுக்கு என்ன துன்பம் ஏற்பட்டது, அதுக்கு என்ன நீதி கிடைச்சிது அப்படின்றது தான் இப்போ இந்த நாம் நாடகத்தை படித்து தெரிஞ்சுக்க போகிறோம்.
குழந்தைகளே, பசுவுக்கு கிடைத்த நீதி இந்த நாடகத்தை நாம் படித்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதனுடைய கதையை முதல்ல சுருக்கமாக தெரிஞ்சுக்கலாம். முன்கதை சுருக்கம். சோழ மன்னர்களுள் ஒருவன் மனுநீதி. முறைமை தவறாது ஆட்சி புரிவதையே தன் நோக்கமாக கொண்டவர். சோழ மன்னர்களில் ஒருத்தர் தான் மனுநீதி அப்படின்றத நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். முறைமை தவறாது, அதாவது தன்னோட ஆட்சி காலத்தில் யாருக்கும் எந்த குறையோ குற்றமோ ஏற்படக்கூடாது, அப்படிதான் தான் ஆட்சி செய்யணும் அப்படின்றத தன்னோட நோக்கமாக, அதாவது குறிக்கோளாக கொண்டவர் மனுநீதி. ஆயினும் அவன் ஆட்சி காலத்தில் வாயில்லா பசுவுக்கு ஏற்பட்டது ஒரு பேரிழப்பு. அப்படி அவர் சிறப்பாக ஆட்சி செய்தோம். அவரோட ஆட்சி காலத்தில் வாயில்லா பசுவுக்கு, அதாவது பேச இயலாத பசுவுக்கு ஏற்பட்டது ஒரு பேரிழப்பு. பேரிழப்பு அப்படின்னா மிக பெரும் துன்பம். அதற்கு காரணமானவன் வேறு யாரும் அல்ல, அரசனின் மகனே.
இப்போது அரசன் என்ன செய்வான்? தன் மகன் என்று அவனை காப்பாற்றுவானா, அல்லது தன் கன்றை இழந்து வாடும் அந்த பசுவுக்கு உரிய நீதியை வழங்குவானா? வாருங்கள், தெரிந்து கொள்ள அரங்கத்துக்குள் நுழைவோம். அதாவது இப்போ அரசன் என்ன செய்வாரு? தன்னோட மகன் தானே தவறு செய்தா, பரவாயில்ல தண்டனை கொடுக்காம அவனை காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் தன்னோட மகனை காப்பாற்றுவாரா? அப்படி இல்லைன்னா தன்னோட கன்றை இழந்து வாடும் அந்த பசுவுக்கு உரிய நீதியை வழங்குவாரா அப்படின்றத இப்போ நாம நாடகத்தை படித்து தெரிஞ்சுக்கலாம். காட்சி ஒன்று. இடம் அரசவை மண்டபம். காலம் நண்பகல். உறுப்பினர்கள் அரசன், மனுநீதி சோழன், அமைச்சர் பெருமக்கள். அதாவது இந்த காட்சி எங்கே நடக்குது அப்படின்னா அரசவை மண்டபத்தில் நண்பகல்ல நடக்குது. உறுப்பினர்கள் யார் யார், அங்கே யாரெல்லாம் பங்கு கொள்கிறாங்க? அரசன், மனுநீதி சோழன் மற்றும் அமைச்சர் பெருமக்கள் இவங்கெல்லாம் அங்கே இருக்காங்க. அவையில் மன்னரும் அமைச்சர் பெருமக்களும் வீற்றிருக்கின்றனர். அவையில் அதாவது அரசவையில் மன்னர், அமைச்சர் பெருமக்கள் இவர்கள் எல்லாரும் உட்கார்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது அங்கு வந்த தச்சர் ஒருவர் மன்னரை வணங்கி பணிகிறார். அவங்க உட்கார்ந்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு தச்சர் வரார். அவர் மன்னரை வணங்கி பணிகிறார். இனி அரசர், வாருங்கள் தச்சரே, நேற்று உம்மிடம் ஒரு வேலையை கொடுத்தேனே, முடித்து விட்டீரா? அதாவது அரசர் கேட்குறாரு தச்சர்கிட்ட, நேற்று உங்ககிட்ட ஒரு வேலை கொடுத்தேனே, முடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்குறாரு. தச்சர் என்ன சொல்கிறாரு பாருங்க. ஓ, முடித்து விட்டேன் மன்னா, நீங்கள் நேரிலேயே வந்து பார்வையிடலாம் மன்னா. நான் அந்த வேலையை முடிச்சிட்டேன், நீங்கள் நேர்லேயே வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மன்னர்கிட்ட தச்சர் சொல்கிறாரு. அப்படி அரசர் என்ன வேலையை கொடுத்தாரு, அந்த வேலையை தச்சர் எப்படி முடிச்சிருக்காரு அப்படின்றத நம்ம அடுத்ததை படித்து தெரிஞ்சுக்கலாம். அரசர், அப்படியா, மிக்க மகிழ்ச்சி. அதாவது தச்சர் சொன்ன செய்தியை கேட்ட உடனே மிகவும் சந்தோஷப்பட்ட அரசர் மிக்க மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அமைச்சர் பெருமக்களே, சோழ நாடு சோறுடைத்து என்பது உலகோர் அறிந்த செய்தி. இதற்கான பொருளை நான் உங்களுக்கு ஏற்கனவே விளக்கி சொல்லியிருக்கேன். சோழ நாடு சோறுடைத்து, அதாவது சோழ நாட்டில் இயற்கையாகவே நெல்வளம் மிகுந்து காணப்பட்டது. அதனால அங்கே மக்கள் எந்த குறையும் இல்லாமல் செல்வ செழிப்போட வாழ்ந்து வந்தாங்க. அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த நாடு தான் சோழ நாடு. அது மட்டும் இல்லாமல் நம் சோழர் குலத்துக்கு பெருமை சேர்க்கும் மற்றொரு செய்தி நீதி தவறாத ஆட்சி முறை அல்லவா.
நீதி தவறாம மனுநீதி சோழன் அந்த நாட்டில் ஆட்சி செய்து வந்தார். இதுவும் பெருமை சேர்க்கும் மற்றொரு செய்தி. அதனால்தான் என் ஆட்சியில் எந்த ஒரு குடிமக்களுக்கும் இன்னல் ஏற்படக்கூடாது என நினைத்தேன். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்டில் எந்த ஒரு குடிமக்களுக்கும் இன்னல், இன்னல் அப்படின்னா துன்பம், துன்பம் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன் அப்படின்னு சொல்றாரு. அதற்காக நான் ஏற்படுத்திய ஒரு முறைதான் ஆராய்ச்சி மணி. அதாவது ஆராய்ச்சி மணி அப்படின்ற ஒரு முறையை மன்னர் ஏற்படுத்தியிருக்கிறதா சொல்றாரு. அதைத்தான் இந்த தச்சர் சிறப்பாக செய்து முடித்துள்ளார். அந்த மணியை அமைக்கிற பணியை தான் தச்சர் செய்து முடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அரசர் அமைச்சர்களுக்கு விளக்கி சொல்றாரு.
அமைச்சர்: அரசே, இதில் என்ன புதுமை? நீங்கள்தாம் எந்த குறையும் மக்களுக்கு வைப்பதில்லையே. அதாவது அமைச்சர் அரசர்கிட்ட கேட்குறாரு, இதில் என்ன புதுமை, நீங்கள் இதில் என்ன புதுசாக செஞ்சுருக்கீங்க? நீங்கள் ஏற்கனவே மக்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் தான் ஆட்சி செய்துட்ருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இதை ஏன் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் அரசர்கிட்ட கேட்குறாரு. அரசர் என்ன சொல்கிறாரு பாருங்க, நீங்கள் சொல்வது உண்மையாக கூட இருக்கலாம். நீங்கள் சொல்கிறது உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் தங்கள் குறைகளை வெளிப்படையாக சொல்வதற்கு சிலர் தயங்கலாம் அல்லவா? எல்லாரும் எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி யாருக்காவது ஏதாவது குறை இருந்து அவங்க மனசோட வச்சுட்டு இருந்தா என்ன பண்றது? அதுக்காக தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மேலும் இந்த ஆராய்ச்சி மணியின் நோக்கமே உடனுக்குடன் நீதி வழங்குவதில் தான் உள்ளது. அது மட்டும் இல்லாம இந்த ஆராய்ச்சி மணியோட நோக்கமே உடனுக்குடன் தீர்ப்பு வழங்கணும், யாருக்கும் தீர்ப்பு வழங்குறதுல தாமதம் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் சொல்றாரு. அது மட்டுமா, குடிமக்கள் எப்போது ஆராய்ச்சி மணியை ஒலித்தாலும் அவர்கள் முன் நானே ஓடோடி சென்று நிற்பேன். அவர்களின் மனக்குறையையும் உடனடியாக தீர்த்து வைப்பேன். எப்ப வந்து யார் ஆராய்ச்சி மணியை அடிச்சாலும் அந்த சத்தம் கேட்ட உடனே நானே ஓடி போய் நிற்பேன், அவர்களோட மனக்குறைய உடனடியா தீர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் அமைச்சர்கிட்ட விளக்கி சொல்றாரு. ஆராய்ச்சி மணி வச்சதுக்கான நோக்கத்தை கேட்ட உடனே அமைச்சர் சொல்றாரு, ஆஹா, நீங்கள்தான் சிறந்த மன்னர். இந்நில உலகம் உள்ளவரை உங்கள் புகழ் ஓங்கும். அதாவது தன்னோட ஆட்சியில எந்த ஒரு குடிமகனுக்கும் எந்த குறையும் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு புதுமையாக யோசிச்ச அரசரை பார்த்து அமைச்சர் சொல்றாரு, நீங்க தான் சிறந்த மன்னர். இந்நில உலகம், நில உலகம் அப்படின்னா இந்த உலகம் அழியிற வரைக்கும் உங்களோட புகழ் ஓங்கி நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் சொல்றாரு. அரசவை கலைகிறது. சில மாதங்களாக ஆராய்ச்சி மணியின் ஓசையை அரசர் கேட்கவே இல்லை.
இவங்க பேசி முடிச்சதுக்கப்புறம் அரசவை கலைகிறது. சில மாதங்களாக அந்த ஆராய்ச்சி மணிலிருந்து எந்த ஒரு ஓசை, அதாவது சத்தமும் கேட்கவே இல்லை அரசருக்கு. இந்நிலையில் ஒரு நாள் வழக்கம் போல் அமைச்சர்கள் சூழ மன்னர் அமர்ந்திருக்கிறார். ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, வழக்கம் போல அமைச்சர்கள் சூழ மன்னர் வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. அப்போது ஆராய்ச்சி மணி ஒலிக்க தொடங்குகிறது. அப்படி அவங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கும்போது ஆராய்ச்சி மணியோட ஓசை கேட்கிறது. இனி என்ன நடக்குது அப்படின்றத நாம அடுத்ததா பார்க்கலாம்.
காட்சி இரண்டு. இடம் அரசவை மண்டபம். காலம் மாலை. உறுப்பினர்கள் அரசன் மனுநீதி சோழன், அமைச்சர் பெருமக்கள், அரண்மனை காவலாளி. அரசவை மண்டபத்தில் காட்சி இரண்டு நடக்குது. காலம் அதாவது மாலை நேரத்தில் நடக்குது. உறுப்பினர்கள் யார் யாரெல்லாம் அரசவையில் இருக்காங்க? அரசன் மனுநீதி சோழன், அமைச்சர் பெருமக்கள், அரண்மனை காவலாளி, இவர்கள்லாம் இங்கே இருக்காங்க. காவலாளி மன்னா மன்னா என்று அழைத்தவாறே பதற்றத்துடன் ஓடி வருகிறான் அரண்மனை காவலாளி. ஏதோ நடக்கக்கூடாத ஒரு விஷயம் நடந்துட்டதால அதை சொல்றதுக்கு மன்னர்கிட்ட மூச்சிறைக்க பதற்றத்தோட ஓடி வராரு அரண்மனை காவலாளி. அரசர், என்ன ஆயிற்று? ஏன் இப்படி மூச்சிறைக்க ஓடி வருகிறாய்? பதறாமல் சொல். காவலாளி, மன்னா, இதுவரை நான் கண்டதும் இல்லை கேட்டதும் இல்லை, அதனால்தான் எப்படி சொல்வது என்று தயங்குகிறேன். இப்படி ஒரு நிகழ்வை நான் பார்த்ததும் இல்லை கேட்டதும் இல்லை, அதனால தான் அதை எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் தயங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவலாளி அரசர்கிட்ட சொல்கிறாரு. அப்படி என்ன நடந்தது அப்படின்றத நாம் அடுத்ததில் பார்க்கலாம். அரசர், என்ன ஆனாலும் பரவாயில்லை, சொல்ல வந்த செய்தியை தயங்காமல் உடனே சொல். என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, நீ சொல்ல வந்ததை தயங்காம சொல் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் காவலாளி கிட்ட கேட்குறாரு. காவலாளி, மன்னா, அது வந்து அது வந்து நம் அரண்மனை வாயிலில் கட்டப்பட்டிருந்த ஆராய்ச்சி மணி. அவரால் அதுக்கு மேலே சொல்ல முடியல காவலாளியால், அதனால அவர் அதோட நிறுத்திட்டாரு. அரசர், என்ன, ஆராய்ச்சி மணியை யாராவது அடிக்கிறார்களா? இவ்வளவு மாதங்களாக யாருக்கும் எந்த குறையும் இல்லை என்று நினைத்தேனே. பரவாயில்லை, இதோ நானே வருகிறேன். இவ்வளவு மாதங்களாக ஆராய்ச்சி மணியை யாருமே அடிக்கலை, அதனால எந்த குறையும் மக்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அரசர் நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனால் இப்போ அந்த மணியோட சத்தம் கேட்டதால யாருக்கோ ஏதோ குறை இருக்கு, நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் சொல்றாரு. அரசர் அரண்மனை வாயிலுக்கு விரைய அமைச்சர்களும் பின்தொடர்ந்து செல்கின்றனர். என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கறதுக்காக அரசர் அரண்மனை வாயிலுக்கு போறாரு, அமைச்சர்களும் கூடவே பின்தொடர்ந்து போறாங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்றத இப்போ நம்ம அடுத்ததா பார்க்கலாம்.
ஆராய்ச்சி மணியை அடித்தது யாரு, அதை பார்த்த அரசர் என்ன செய்கிறாரு அப்படின்றத இதை படித்து நாம் தெரிஞ்சுக்கலாம். அரசர்: ஐயகோ, என்ன ஆயிற்று? பசு ஒன்று ஆராய்ச்சி மணியை அடித்து கொண்டிருக்கிறதே. என் ஆட்சியில் வாயில்லாத பசுவுக்கு குறை நேர்ந்ததா? அங்கே ஆராய்ச்சி மணியை அடிச்சிட்டு இருந்தது ஒரு பசு. அதை பார்த்த அரசர் வாயில்லாத பசுவுக்கு குறை நேர்ந்ததா அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தோட பேசுறாரு. இதை நான் என்னென்னம் பொறுத்து கொள்வேன்? அதன் கண்களில் வழியும் கண்ணீரை பாருங்கள். தாங்க முடியாத துயரத்தில் அது துன்பப்படுவது போல் இருக்கிறதே. அந்த பசுவோட கண்களில் கண்ணீர் வழிகிறது. அதை பார்த்த அரசர் தாங்க முடியாத துயரத்தில் அந்த பசு துன்பப்படுதே. ஐந்தறிவு விலங்குகளின் துயர் மறந்தான் என்று இந்த வியனுலகம் என்னை பழிக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஐந்தறிவு விலங்குகளோட துயரை நீக்க மறந்தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன படிச்சு பேசுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அரசர் சொல்றாரு. இனி என் வாழ்நாள் எல்லாம் பழிச்சொல்லை சுமந்து திரிவேனோ, எனக்கொன்றும் விளங்கவில்லையே. என்னோட வாழ்நாள், நான் உயிரோட வாழற வரைக்கும் இந்த பழிச்சொல்லோட தான் நான் சுமந்துக்கிட்டு இருக்கணும். அதனால எனக்கு ஒன்றும் புரியவில்லையே, நான் என்ன செய்ய போறேனோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் புலம்புறாரு. கதரும் அந்த பசுவின் கண்ணீரை துடைக்க இதோ புறப்பட்டான் இந்த மன்னன் என்று பிறர் அறியட்டும். இந்த பசுவோட கண்ணீரை துடைக்க நான் இப்பவே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் சொல்றாரு. யார் அங்கே? உடனே சென்று அந்த பசுவுக்கு ஏற்பட்ட இன்னலை அறிந்து வாருங்கள். அங்க இருக்கிற காவலாளிகள் கிட்ட சொல்றாரு, உடனே போயிட்டு அந்த பசுவுக்கு ஏற்பட்ட இன்னல், இன்னல் அப்படின்னா துன்பம், என்ன துன்பம் அப்படின்றத கேட்டுக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசர் காவலாளிகளுக்கு ஆணையிடுறாரு. அரசர் உத்தரவு போட்ட உடனே அதை கேட்ட காவலாளிகள், உத்தரவு மன்னா, இதோ சென்று விரைவில் செய்தியுடன் மீள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதோ நாங்கள் சீக்கிரமாக போயிட்டு அந்த செய்தி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசர்கிட்ட காவலாளிகள் சொன்னாங்க. குழந்தைகளே, பசுவுக்கு ஏற்பட்ட துன்பம் என்ன அப்படின்றத காவலாளிகள் இப்போ தெரிஞ்சுக்க போகிறாங்க. நாமளும் இதை படித்து தெரிஞ்சுக்கலாம். அரசனின் மகன் தேரை தெருவில் ஓட்டிச் செல்லும்போது அங்கு துள்ளி குதித்து கொண்டிருந்த பசுவின் கன்று எதிர்பாராத வகையில் தேர்காலில் மாட்டி இறக்கிறது. அதாவது அரசனோட மகன் தேரை தெருவில் ஓட்டிக்கிட்டு போகிறாரு. அப்படி ஓட்டிக்கிட்டு போகும்போது அங்கே துள்ளி குதித்துக்கிட்டு இருந்த பசுவோட கன்று எதிர்பாராத வகையில் அந்த தேர்காலில் மாட்டி அதோட சக்கரம் ஏறி இறங்குறதால இறந்து போயிடுது.
தன் கன்றை காணாது தேடி அலைந்த பசு, அதாவது கன்றுக்குட்டியை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக பசு தேடி அலையுது. அப்படி தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அதன் இறந்த உடலை கண்டு கண்ணீர் விடுகிறது. அப்படி தேடி அலையும் போது அந்த உடலை பார்க்குது இல்லையா, பார்த்த உடனே தன்னோட கன்று இறந்து போனதை நினச்சி கண்ணீர் விடுது. பசுவால் சொல்ல முடியாது இல்லையா வாய் திறந்து, அதனால தன்னோட அழுகையால் அந்த துயரத்தை வெளிப்படுத்துது. அதன் ஆற்றொணா துயரே ஆராய்ச்சி மணி வடிவில் ஒலிக்கத் தொடங்கியது. ஆற்றொணா துயர் அப்படின்னா சொல்ல முடியாத, பசுவால் பசுவுக்கு வாய் இல்லை. மனிதர்களான நாம ஏதாவது துயரம் ஏற்பட்டால் கஷ்டம் ஏற்பட்டால் என்ன பண்ணுறோம்? வாய் திறந்து மற்றவர்கள்கிட்ட சொல்லி அழுகுறோம் இல்லையா? ஆனால் அதை பசுவால் செய்ய முடியாது. அதனால தான் சொல்ல முடியாத அந்த துயரத்தை மன்னருக்கு தெரியப்படுத்துறதுக்காக ஆராய்ச்சி மணியை அடிக்க தொடங்கியது. அடுத்ததாக என்ன நடக்குது அப்படின்றத நம்ம காட்சி மூன்றை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். காட்சி மூன்று எங்கே நடைபெறுது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இடம் அரசவை மண்டபம், காலம் காலை, உறுப்பினர்கள் அரசன் மனுநீதி சோழன், அமைச்சர் பெருமக்கள். அரசவை மண்டபத்தில் காலை நேரத்தில் அரசன் மனுநீதி சோழன், அமைச்சர் பெருமக்கள் இவர்கள் எல்லாரும் அரசவையில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. குழந்தைகளே, அமைச்சர் அரசர்கிட்ட என்ன சொல்றார் பாருங்க. அமைச்சர்: மன்னா, தங்கள் முடிவை அருள் கூர்ந்து மாற்றிக்கொள்ளுங்கள். அதாவது மன்னர் ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு, இந்த காட்சியை பார்த்த உடனே அந்த முடிவை தயவு செய்து மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் அரசர்கிட்ட கேட்குறாரு. அரசர்: என்ன சொல்கிறீர் அமைச்சரே? மண்ணுயிர் காக்கும் மன்னன், நீதி வழங்கும் நெறிமுறையாளன் என்று மக்கள் என்னை போற்றுகிறார்களே, அதற்கு இழுக்கு நேரிட ஒருபோதும் நான் அனுமதிக்க மாட்டேன். அதாவது இந்த மண்ணுயிர் காக்கும் மன்னன், மண்ணில் இருக்கிற எல்லா உயிர்களையும் காக்கிற மன்னன் நான் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் என்ன புகழறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீதி வழங்கும் நெறிமுறையாளன், எல்லாருக்கும் சமமான முடிவு தீர்ப்பு வழங்குறவன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன புகழறாங்க. அதுக்கு இழுக்கு, இழுக்கு அப்படின்னா குற்றம், குற்ப குற்றம் ஏற்படுற மாதிரி நான் ஒருபோதும் நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் சொல்கிறாரு. பசுவின் கதறலுக்கு செவிசாய்க்கா கொடியோன் என்னும் அவச்சொல்லுக்கு நான் ஆளாக விரும்பவில்லை. அதாவது ஒரு பசுவோட கதறலுக்கு காது கொடுத்து நான் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு துன்புறுத்துபவன், கொடியோன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை யாரும் சொல்லக்கூடாது. இந்த அவச்சொல்லுக்கு நான் ஆளாக மாட்டேன். அவச்சொல் அப்படின்னா பழிச்சொல், ஆளாக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் சொல்றாரு. கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்பதுதான் நான் எடுத்த முடிவு.
அதாவது ஒருத்தர் சண்டை போடும்போது சண்டையில் பல்லு உடைச்சிட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுவோம்? அவன் என் பல்லை உடைச்சான்ல, நான் திரும்ப அவன் பல்லை தான் உடைப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம சண்டை போடுறோம் இல்லையா? அந்த மாதிரி இங்கே என்னோட மகன் பசுவோட கன்றுக்குட்டியை தேர்காலில் மாட்டி இறக்க செய்தான் இல்லையா? அதை மாதிரி நான் அதற்கு ஈடு இணையாக நான் என்ன பண்ணுவேன், என்னோட மகனை தேர்காலில் மாட்டி இறக்க செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் சொல்கிறாரு. இதில் எந்த மாற்றமும் இல்லை, இதை தான் நான் செய்வேன், இது எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அரசர் அமைச்சர்கிட்ட சொல்கிறாரு. அரசர் தன்னோட முடிவை மாற்றிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதற்கு அமைச்சர் என்ன சொல்கிறாரு பாருங்க. மன்னா, சற்று பொறுங்கள். உங்களுக்கு இருப்பதோ ஒரே ஒரு மகன். பசுவின் கன்றை அவன் வேண்டுமென்றே கொல்லவில்லையே. அவன் அறியாமல் செய்த தவறுதானே அது. அதற்காக நீங்கள் இப்படி ஒரு முடிவை எடுக்க வேண்டுமா? அதாவது அரசருக்கு இருக்கிறதோ ஒரே ஒரு மகன், பசுவோட கன்று அவன் வேணும்னே கொல்லலை இல்லையா? அவர் தெரியாம தான் தேரை ஓட்டிட்டு போகும்போது அது வந்து மாட்டிக்கிச்சு, அதனால அது இறந்து போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது இங்கே அரசரோட மகன் மேலே எந்த ஒரு குற்றமும் இல்லையே, அது தெரியாம தானே நடந்தது. அந்த தவறுக்காக நீங்கள் வந்து இப்படி ஒரு முடிவை எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் இந்த முடிவை மாற்றிக்க சொல்லி அரசர்கிட்ட திரும்பவும் சொல்கிறாரு. அமைச்சர் சொன்னதை கேட்ட உடனே அரசர் என்ன சொல்கிறாரு பாருங்க. அரசர், ஆம், அதுதான் சரி. கண்ணீரும் கம்பலையுமாய் நின்ற அந்த பசுவின் முகம் உங்கள் கண்களுக்கு தெரிகிறதா? அதன் கண்ணில் வழியும் கண்ணீர், நீயும் ஒரு மன்னனா? உனக்கு மகன் எப்படியோ அப்படியே எனக்கு என் கன்று அல்லவா? அந்த சின்னஞ்சிறு கன்று என்ன பாவம் செய்தது? அதன் உயிரை போக்க உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? கன்றை இழந்து தவிக்கும் எனக்கு யார் யாறுதல் தருவார்? இனி என் வாழ்நாளெல்லாம் வீண்தானோ என்று என்னை கேட்பது போல் இருக்கிறதே. ஆகவே நான் எடுத்த முடிவிலிருந்து சற்றும் பின்வாங்க மாட்டேன். அதாவது அரசர் சொல்றாரு, கண்ணீரும் கம்பளையுமா நின்ற அந்த பசுவோட முகம் இன்னும் என் கண்களில் அப்படியே தெரியுது. அதோட கண்ணில் வழியிற கண்ணீர் என்னை பார்த்து கேட்குற மாதிரி இருக்கு. நீயும் ஒரு மன்னனா? உனக்கு எப்படி மகன் முக்கியமோ அப்படிதானே எனக்கு என்னோட கன்றுக்குட்டியும் முக்கியம். அந்த சின்ன கன்றுக்குட்டி உனக்கு என்ன பாவம் செய்தது? அதோட உயிரை போக்குறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்தது? கன்றை இழந்து தவிக்கிற எனக்கு யார் ஆறுதல் தருவாங்க? இனி என் வாழ்நாளில் நான் யாருக்காக இருப்பேன்? இதெல்லாம் வீண்தானே அப்படின்னு சொல்லிட்டு மன்னரை பார்த்து கேட்குற மாதிரி இருக்கா இந்த பசு. அதனால் நான் எடுத்த முடிவுலேருந்து சற்றும் பின்வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் அமைச்சர்கிட்ட சொல்கிறாரு. அரசரோட முடிவை எப்படியாவது மாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் திரும்பவும் சொல்கிறாரு. அரசே, மீண்டும் தங்களை பணிந்து வலியுறுத்துகிறேன், உங்கள் மகனை கொல்லும் எண்ணத்தை விட்டுவிடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு முறை அரசர்கிட்ட சொல்கிறாரு.
அமைச்சர் சொன்னதை கேட்டு மிகவும் கோபமடைந்த அரசர், போதும் அமைச்சரே, நிறுத்துங்கள். இனி யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். பசுவின் கன்றை துடிக்க துடிக்க தேர்காலிலிட்டு கொன்ற என் மகனை அதே தேர்காலிலிட்டு கொல்லத்தான் போகிறேன். அதாவது மிகவும் கோபமடைந்த மன்னர் என்ன சொல்றாரு? போதும் அமைச்சரே, இதோட நிறுத்திக்கோங்க. இனி நான் யார் சொன்னாலும் கேட்கவே மாட்டேன். பசுவோட கன்றை என்னோட மகன் எப்படி துடிக்க துடிக்க தேர்காலிட்டு கொன்றானோ அதே மாதிரி என் மகனையும் நான் தேர்காலிலிட்டு கொல்லத்தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த பசு அடைந்த துயரத்தை நானும் அடைய வேண்டும். தன்னோட கன்றுக்குட்டியை இழந்த அந்த பசு எந்த அளவுக்கு வருத்தப்பட்டதோ துன்பப்பட்டதோ அதே துன்பத்தை நானும் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதுதான் அந்த பசுவுக்கு நான் அளிக்கும் தீர்ப்பு. இந்த சோழ பரம்பரை என்னால் தலைகுனிய கூடாது. பல காலங்கள் தோன்றி மறைந்தாலும் நீதி தவறா மனுநீதி சோழன் என்று என்னை பலரும் நினைவு கூர்தல் வேண்டும். நான் இந்த தீர்ப்பு அளிச்சாதான் என்னை பல பலரும் என்ன பண்ணுவாங்க, நீதி தவறா மனுநீதி சோழன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஞாபகத்தில் வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசர் சொல்றாரு. யாரங்கே தேரை பூட்டி வாயிலில் கொண்டு வந்து நிறுத்து, இழுத்து வா என் மகனை, இப்போதே அவனை தேர்காலிலிட்டு நீதியை நிலைநாட்டுகிறேன். அங்கே இருக்கிற காவலாளிகளுக்கு அரசர் உத்தரவு போடுறாரு, தேரை பூட்டி கொண்டு வந்து அரண்மனை வாசல்ல நிறுத்துங்க, என்னோட மகனை இழுத்துட்டு வாங்க, நான் அதே தேர்காலில் இட்டு அவனை கொன்று நீதியை நிலைநாட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் சொல்றாரு. தவறிழைத்தவன் தன் மகனே யானாலும் குற்றம் குற்றமே என்று எண்ணியதோடல்லாமல் அந்த தவற்றுக்கு சரியான தண்டனையும் வழங்கி பசுவின் துயர் துடைத்து வரலாற்றில் அழியா இடம் பெற்றான் மனுநீதி சோழன். அதாவது தவறு இழைத்தவன் தன்னோட மகனாவே இருந்தாலும் தவறு தவறு தான் அப்படின்னு நினச்சதோடு இல்லாமல் அந்த தவறுக்கு சரியான தண்டனையும் கொடுத்து பசுவோட துன்பத்தை நீக்கி வரலாற்றில் அழியாத இடம் பெற்றார் மனுநீதி சோழன். இப்படிப்பட்ட பெருமைக்குரிய மனுநீதி சோழன் வாழ்ந்த இந்த நாட்டில் வாழற நாமளும் நேர்மையோட இருக்கணும். குழந்தைங்களே, இந்த பாடத்தோட கருத்து உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களே, இந்த பாடத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கிறதுக்கான நோக்கம் நீங்களும் நேர்மையை பற்றியும் நீதியை பற்றியும் நல்லா தெரிஞ்சுக்கணும், அதை கடைப்பிடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.